ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஒரு பர்த்டே வீடியோ தான் பார்க்க போகிறோம். இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம தொடர்ந்து போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். நம்ம அந்த பர்த்டே Celebration இல் என்னென்னலாம் பண்ணோம், எப்படிலாம் என்ஜாய் பண்ணோம் அப்படிங்கிறத வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறீங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அண்ணா அண்ணியோட பாப்பாவுக்கு ரெண்டாவது பர்த்டே Celebration தான் எங்களுக்கு இன்வைட் பண்ணியிருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு மாமா வந்து போகலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மாமாவுக்கு வேலை அதிகமாக இருந்ததுனால மாமா வந்து அண்ணா அண்ணி வீட்டில் கொண்டு வந்து என்னை விட்டுட்டு, என்னையும் தம்பியை விட்டுட்டு வேலைக்கு போயிட்டாங்க. நீங்கள் இங்கேயே இருங்க, நான் வந்து நைட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் உங்களை கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு நாங்கள் எப்படிலாம் Celebration பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தோம். ஃபஸ்ட்டு கேக் வெட்டுறதுக்கு முன்னால் அழகாக டெக்கரேஷன்லாம் பண்ணியிருக்கிற இடத்துல அவங்களோட ஃபேமிலி ஃபோட்டோ, அப்புறம் ஒவ்வொருத்தங்களையாக வச்சு ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க.
நான் கேக் வாங்கி தரேன். பெரிய கேக் வாங்கி அங்க பாருமா, நீ சிரிக்கணும், அத்தை கூட சிரிக்கணும்.
சரி சரி, ஆனா அது தெரியணும்.
அப்புறம் ப்ளூடூத் ஸ்பீக்கரில் பாட்டுலாம் போடுறதுக்காக ஆன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஹாப்பி பர்த்டே பாட்டு போடலாம், இல்லாட்டி வேறு ஏதாவது பாட்டு போட்டு டான்ஸ் மாதிரி கடைசியாக ஆடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தம்பி பலூனில் எரியிற லைட்டை அப்படி மாற்றி மாற்றி சுற்றி சுற்றி பார்த்துட்டு இருந்தான். பார்க்குறதுக்கே அழகாக இருந்துச்சு அந்த பலூன் டெக்கரேஷன்ஸ்லாம். அப்புறம் அந்த பாப்பாவுக்கு நிறைய பேர் வந்து கிஃப்ட்ஸ்லாம் கொடுத்தாங்க.
ஏய் தாத்தா, இங்க பாரு. அப்பா இங்க பாரு. அங்க பாரு.
யார் பாப்பா வாங்கி கொடுத்தா?
என்ன பாரு? ஏய் மாமா, இங்க பாரு.
மாமா.
இங்க பாரு. அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு.
பின்னாடி பின்னாடி
சரி.
வெளிய
அட போ.
ஏய், நான் பலூன்
அந்த கீழே இருக்கு கொஞ்சம்.
குத்து. ஏய், டேபிள் ஏறி கூடாது. சாமி டேபிள் போ.
பாப்பா இங்க பாரு.
இங்க நில்லு, நில்லு.
சரி, ரொம்ப டைம் ஆயிடுச்சு, கேக் வெட்டலான்னு சொல்லிட்டு கேக் கிட்ட நிற்க வச்சாங்க. பாப்பாவுக்கு கண்ணு ஃபுல்லாகவே அந்த சைக்கிள் மேலே தான் இருந்துச்சு.
பாடுங்க பாடுங்க.
அப்பா போங்க போப்பா, அப்படியே போங்க. அதான் அதான் பர்த்டே Celebration போங்க. நீங்க வாழ வேணுமா?
ஊட்டை ஊட்டை ஊட்டை.
போனா வாங்க அக்கா, போங்க.
ஒரு வழியாக பர்த்டே Celebration லாம் வேறு லெவலில் முடிஞ்சிருச்சு. அப்புறம் வந்து சாப்பாடு வந்து பிரியாணி எல்லாத்துக்குமே போட்டிருந்தாங்க. பிரியாணி கூட கேசரி, அப்புறம் சிக்கன் கிரேவி, ரைத்தா இதெல்லாமே வச்சுருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு. நல்லா சாப்பிட்டு அப்புறம் வெளியே வந்து பார்த்தா அந்த பாப்பாங்க அந்த அண்ணாலாம் டான்ஸ் ஆடுறேன் அப்படின்னு சொன்னாங்க. சரி அதையும் வேடிக்கை பார்த்துட்டு நிற்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தோம். அப்புறம் கரெக்டாக மாமாவும் ஒர்க் முடிஞ்சு வந்துட்டாங்க. அவங்களும் சாப்பிட்டு அப்புறம் வெளியே நின்று பார்த்துட்டு இருந்தோம்.
அந்த அண்ணா
டான்ஸ் ஆடுறியா? எதையும் போட்டு நீ டான்ஸ் ஆடுறியா? இறக்கி விடு.
இங்க பட்டு, இங்க பட்டு.
ஏன் உன் பையன் என்னை பார்த்து அழுக வேணாங்க.
ஏன் ஏன் நீ அவனும் டான்ஸ் ஆடுறானாமா?
இறக்கி விடு. நடக்க ஆரம்பிக்கல இன்னும்.
இன்னும் நடக்காது, எந்திரிச்சுதான் நிப்பாங்கக்கா.
அந்த சைக்கிள் மாதிரி இருக்கும்ல, அதுல
அதுல
ஆடு பாபா, நீ ஆடு, நீ ஆடு. கை சுத்தி, கை சுத்தி காட்டுமா. நீ கை சுத்தி, எப்படி கை எப்படி சுத்தணும் சொல்லிடு. கை சுத்தி காட்டிடுமா நீ கை சுத்து. ஆ, அப்படி அப்படி ஆடு. ஆடு ஆடுமா நீ. ஆடு பாப்பா.
என்னதுக்கா?
சும்மி பர்த்டே vlog போடுறியா?
ஆமாக்கா,
சரி, அதான் கேட்டேன். என்ன எடுத்துட்டே பேசிட்டு இருக்கேன் எங்க கிட்ட.
அது நான் வாய்ஸ்
அப்படியே அப்படியே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு அக்கா வந்து இடையில வந்து ஏதோ என்ன கிட்ட வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருந்தாங்க, என்னை டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்ற போடுறாங்க.
இல்ல இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ், இடையில ஃபேன்ஸ் கொஞ்சம் வந்துட்டாங்க.
அப்படி வேணா போடுறேன். ஏ, நான் வேணா வரட்டுமா? இவங்க யூடியூப் சேனலுக்கு ரொம்ப நான் வந்து ஃபேனு. ஏய் சொல், அதெல்லாம் காசு வேணும். அப்பதான் நான் இன்னுமே கை கொடுத்து கட்டி பிடிச்சி எல்லாம் காலெல்லாம் விழுவேன். எனக்கு முன்னாடி தான் சொன்னீங்க, மறுபடியும் இன்னொரு தடவை சொன்னா உனக்கு ஒரு சந்தோஷம். சரி சொல்லு சொல்லு.
இந்த மாதிரி யாரெல்லாம் பர்த்டே Celebration பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம தொடர்ந்து போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு வரும். இதுக்கடுத்து சண்டே சண்டே டெய்லி vlogsலாம் போடலான்ட்டு இருக்கோம். ஆல்ரெடி போட்ட vlogsலாம் மறக்காமல் சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் பார்க்கலாம்.